அகில், ഞാൻ നേരത്തെ ബിസിനസ് ചെയ്തിട്ടാണ് ഇരുന്നത്. പിന്നെ എന്റെ വേറെ ഒരു കുറെ തിരക്ക് കൊണ്ട് ഞാൻ അതിനൊന്ന് സ്റ്റോപ്പ് ചെയ്ത് വെച്ചിരുന്നു. പിന്നെ ഇപ്പൊ ചോദിക്കുന്നവന് മാത്രം ഞാൻ റെഡിയാക്കി കൊടുക്കും. படிக்கவில்லை. செல்வராஜ் ப்ரோ, உங்க கமெண்ட் படிக்கலையா? ஏதோ படிச்சு விட்டேன். என்ன போட்டீங்க? ரொம்ப நேரம் ஹாய் சொன்னாங்க தயானி சிஸ்டர். பரவாயில்ல சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? Sky blue beauty, thank you so much Priya. Arul hi வாங்க. Arun, sorry Arun hi. Hi Lachu sister, Nawaz, Diwakar bus, Roshini அக்கா சாப்பிட்டியா? சிலுக்கு தங்கச்சி, நான் சாப்பிட்டேன் தங்கச்சி. நீங்க என்ன பண்றீங்க தங்கச்சி? நீங்க சாப்பிட்டீங்களா? ஆபீஸ் போயிட்டு வந்துட்டீங்களா? பாய் அண்ணி, so tired today, good night. Good night Revathi sister, good night. Please like பண்ணாதவங்க அப்படியே லைக் பண்ணுங்க. 11 மணி வரைக்கும் தான் live இருக்கும். ஸோ சீக்கிரமாவே லைக் பண்ணுங்க, அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க. ஹோய் செல்ஃபி வாங்க ரோஹித், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Good night my family and friends. பண்ணிட்டேன் ரோஷினி சிஸ்டர். பண்ண ஐடி தான் நேம் சேஞ்ச் பண்ணிட்டேன் சிஸ்டர், அவ்வளவுதான். ஓ அப்படிங்களா தயானி சிஸ்டர், ஓகே ஓகே. அருள் தம்பி ஹாய்ன்னு சொல்றாங்க. சாரி லட்சுமா, நான் கவனிக்கவில்லை. ஓகே பரவாயில்ல. ஹரீஷ் ரோஸ் எல்லாம் கொடுக்குறீங்க. திவாகர் ப்ரோ சாப்பிட்டீங்களா? ஹாய் மணிக்யூர் ப்ரோ. அக்காயி உங்க தலையில பேன் எடுங்க. அக்காயி உங்க தலையில பேன் எடுக்கிறது. நான் என்ன பேன் எடுக்கிறதுக்கு நான் என்ன ஸ்கூல்ல படிக்கிறேன் தலையில பேன் வர்றதுக்கு? ஸ்கூல் படிக்கிற காலத்துலதான் தலையில பேன் இருக்கும், இப்ப எல்லாம் பேன் இருக்காதுப்பா. பரவாயில்ல தயாலினி, ஓகே. நவாஸ் அண்ணா ஒய்ஃப் எப்படி இருக்காங்கன்னு லட்சு கேக்குறாங்க. பரவாயில்ல தயாலினி சிஸ். சாப்பிட்டு நீங்க? ராணிப்பேட்டை தயாலினி சிஸ். அழகு பாப்பா தூங்கலையா? எங்க இப்படி எல்லாம் அமைதியாக இருக்கிறது சகோதரி. ஐயோ லெப்பாச்சண்ணா, நீங்க கவனிக்கலையா? இவ்வளவு நேரம் சத்தம் போட்டுட்டு இருந்தான். Dayalini sis very dangerous. Arul bro பாவம் தயாலினி சிஸ்டர். அருமுக அண்ணா இருக்கீங்களா? அக்கா baby all friends good night. Good night Thug life, good night. Thaippoosam wishes, Thaipusam wishes. Thank you so much Akhil, thank you so much. அக்கா நீங்க கோவப்படுறது அழகா இருக்கு. நான் கோவப்படுறது அழகா இருக்கா ஃப்ரெண்ட்? நான் இப்ப கோவப்பட்டேன். குட் நைட் அக்கா. குட் நைட் நந்தூஸ் குட்டி, லவ் you. வாவச்சிக்கும் ஒரு குட் நைட். ஹாய் பேபி, சொல்லுங்க செந்தில், எப்படி இருக்கீங்க? தோசை சாம்பார் திவாகர் ப்ரோ. முருகன் வழிபாட்டு நல்லபடியா நடந்ததா? செந்தில் ப்ரோ என்னால பார்க்க முடியல முருகரை, இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டேன். ரொம்ப கூட்டம், லேட் ஆயிடுச்சு. இப்பதான் இந்த மெசேஜுக்கு வரியா ரோஷினி? ரோஷினி அக்கா? ஆமா ஆமா சிலுக்கு, இப்பதான் வரேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இங்க இவன் கூட அரட்டை அடிச்சிட்டு இருந்ததுல. Hello hi hair beauty hair style. Roshini sister think time bro கேட்டேன்னு சொல்லுங்க சிஸ்டர். தயான் சிஸ்டர் கண்டிப்பா சொல்றேன், அவர் தூங்கிட்டாருன்னு நினைக்கிறேன், அதனாலதான் இவன் இங்க வந்து சேட்டை பண்ணிட்டு இருக்கான் என்கிட்ட. பாய் பெரியக்கா. பாய்டா சாம், நாளைக்கு வா. Sweetheart bye, good night, good night, good night. என் தங்கச்சி ரோஷினி சிஸ்டர், ஒரு சிறிய இடைவேளையை விட்டு நான் மீண்டும் இன்றி கொடுக்கிறேன். என் சொந்தங்கள் எல்லாம் இரவு. அண்ணா ஆறுமுக அண்ணா அவங்க பானிபூரி கேட்டாங்க. அருண் அண்ணா போச்சு, அவர் சாப்பிட்டுட்டே வந்துட்டாரு. அருள் அண்ணா.
மெசேஜ் படிக்கவே இல்லை, ரொம்ப பிஸியா இருக்கீங்க. செந்தில் இதா படிச்சுட்டேன், செந்தில் ப்ரோ இதா படிச்சுட்டேன். ஆறுமுகம் அண்ணா சாப்பிட்டேன் நான், நீங்க சாப்பிட்டீங்களா அண்ணா? குட் நைட் அக்கா. Good night Shankar, good night, love you என்ற வார்த்தையை நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கீங்க என்று நினைக்கும் போது என் மனதிற்கு மிகவும் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. எல்லோரும் தவறாக நினைக்கிறாங்க. இல்ல ப்ரோ, அது தவறே கிடையாது. நம்ம வேற ஏதாவது சொல்றோம்னா அது தவறுன்னு சொல்றோம், பட் என்னை பொறுத்த அளவுக்கு அது தவறு கிடையாது. சரவணன் குமார் ஹாய் வாங்க. Hi hi bro, hi madam, hi proof, how are யூன்னு கேட்டிருக்கீங்க. Fine fine. Sunil Kumar hi வாங்க. ரோஷினி அக்கா love you so much, love you love you D Sameera குட்டி, சாக்லேட் எல்லாம் கொடுத்துருக்கேன், thank you so much. நாளைக்கு போய் ஸ்கூலுக்கு போகணும், படுத்து தூங்கு. சில்க் ஓகே. சில்க் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? இன்னைக்கு என்ன சாப்பாடு? கிக்கி அக்காவோட live போனீங்களா? லட்சு சிஸ்டர் நான் வந்து விட்டேன், உங்களை எல்லாரும் பானிபூரி சாப்பிடலாம் என்று கூப்பிட்டேன், யாரும் ரிப்ளை பண்ணவில்லை. அன்புடன் ஆறுமுகம் அண்ணா. ஆறுமுகம் அண்ணா நீங்க போனதுக்கு அப்புறம் தான் பானிபூரிக்கே புக்கிங்கே கொடுத்தாங்க. Today's costume. Thank you so much Akhil. Arumugam Anna parcel send பண்ணுங்க அண்ணா. குரு வாங்க. Hi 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 Roshini beauty பாப்பா. இப்ப புதுசா நிறைய பேர் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் அப்படி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ண மறந்துருந்தா லைக் பண்ணுங்க. எப்படி லைக் பண்ணணும் தெரியாதவங்க நம்ம ஸ்கிரீன்ல டபுள் டிக், அதாவது டபுள் கிளிக் பண்ணுங்க, லைக் விழுந்துரும். ஓகே, அப்படியே இல்ல என் மூஞ்சில எல்லாம் அடிக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க, 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க, நம்ம லைக் வந்துரும். ஓகேவா? வெங்கடேஷ் ஹாய், ஏஎம் இவங்க எல்லாமே வந்து புது ஐடி. ஸோ அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருள் லட்சு பார்சல் கேக்குறா. ஆறுமுகண்ணா பார்சல் கேக்குறாங்க லட்சு. ஹாய் வாங்க, எப்படி இருக்கீங்க? Hi dear, how are you? Fine fine Sarath, நீங்க எப்படி இருக்கீங்க? தேனி மாவட்டம் 68வது. Thank you so much Guru bro. Theni மாவட்டத்துல இருந்து 68வது லைக் போட்டிருக்கீங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெய்லி நைட் 9:30க்கு நம்ம live இருக்கு, வாங்க மிஸ் பண்ணாம பாருங்க. இல்ல நைட் நான் ரொம்ப பிஸிப்பா, நைட் ஷிஃப்ட் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.